தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தகுதிமிக்க தலைவர், சிறந்த செயல் வீரர், பல்வேறு காரியங்களை 5 வருஷம் இந்த பள்ளியினுடைய இமாமுக்கு அவங்க தான் சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சபையின் சார்பாக கண்ணியத்திற்குரிய எம்ஜி ஷிஹாபுத்தீன் மஹதரி ஹசரத் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ அன்னல் மசாஜித லில்லாஹ். ஸதக்கல்லாஹுல் அலீம். அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் விளங்கி தொடங்குகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் திருநாமத்தை முன்னிறுத்தி வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த சிறப்பான திறப்பு விழாவின் மகிமை மிக்க தலைவர் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற சமுதாயத்தின் முன்னோடிகளை, தமிழக உலமாக்களுக்கு சிறந்த ஒரு முன்னோடியாக தமிழக உலமாக்களை மற்ற மாநிலத்தவர்களை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கண்ணியமிக்க தலைவர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு அவையில் அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் அழைத்து வைத்திருக்கிறார். சேலத்தாம்பட்டி ஆரம்பத்திலிருந்து பார்க்கிறோம். சொல்முரசு ஹசரத் அவர்கள் சொன்னதைப் போல ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் இந்த மக்கள் எந்த நிலையில் இருந்தார்கள், இந்த நிர்வாகம் எங்களை அணுகிய போது அதனுடைய துவக்க நிலை எப்படி இருந்தது என்பதெல்லாம் பார்த்து இன்று அது ஒரு முழுமை அடைந்ததை போன்ற ஒரு சந்தோஷத்தையும் பார்க்கிறோம். பள்ளிக்கூடம், பள்ளிவாசல் இரண்டையும் நாம் ஒன்று சேர்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது. பள்ளிக்கூடம் என்பது அறிவு கண்ணை திறக்கக்கூடியது, பள்ளிவாசல் என்பது ஆன்மீக கண்ணை திறக்கக்கூடியது. ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பள்ளிக்கூடம் எந்த அளவிற்கு தேவையோ அதுபோலவே பள்ளிவாசலும் தேவை. அதனால்தான் இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள் பள்ளிவாசலுடன் ஒரு தொடர்புடன் இருக்க வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் இறைவனை வணங்குகின்ற அந்த தொழுகை என்பதை எங்கே வைத்தும் தொழலாம் என்கிற நிலை இருந்த போதும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே தொழுகையை ஒரு பள்ளிவாசலில் வந்து தொழுதால் 25, 27 மடங்கு நன்மை அதிகரிக்கும் என்பதாக ஆர்வமூட்டி எல்லோரையும் பள்ளிவாசலுக்கு ஒன்று சேர சொல்லுவதற்கான வழிவகையை வைத்தார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வன்னல் மசாஜிதில் இல்லா, உலகம் அனைத்துமே இறைவனுக்குத்தான் சொந்தமானது. ஆனாலும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலா பள்ளிவாசல் தனக்கு சொந்தமானது என்பதாக இந்த ஆயத்தில் அழுத்தமாக நமக்கு சொல்லி காட்டி, அல்லாஹ்வுக்கு சொந்தமான அந்த இடத்தில் சமுதாயம் ஒன்று கூட வேண்டும், அங்கே நின்று ஒன்றுபட்டு ஒரு ஒற்றுமையை சகோதரத்தை காட்ட வேண்டும் என்கிற வழிமுறைகளை மஸ்ஜிதுகள் நமக்கு தருகின்றன என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்தமான ஒரு இடம் மஸ்ஜித் தான். ஒன்றை பார்க்கிறோம், மஸ்ஜிது நபவியை அமைத்த காலகட்டத்தில் நினைத்தே பார்க்க முடியாத ஒரு வெளிச்சம் இல்லாத காலம். பகல் இரவு, வெளிச்சம் இருட்டு என்கிற இந்த இரண்டு நிலையில் வெளிச்சத்தை இரவில் வெளிச்சத்தை உருவாக்குவதற்கு சரியான நிலைகள் இல்லாத காலகட்டத்தில் ஃபஜ்ர் தொழுகையையும் இஷா தொழுகையையும் விறகை எரிமூட்டி அந்த வெளிச்சத்தில் அவர்கள் தொழுது வந்த காலகட்டமும் இருந்தது என்பதை வரலாற்றில் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். இந்த நிலையில்தான் தமீமுத்தாரி என்கிற நபித்தோழர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிரியாவிலிருந்து ஒரு லாந்தர் லைட்டை வழக்கை கொண்டு வந்து அதில் ஜெய்தூன் எண்ணெயை ஊற்றி ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு உள்ளே வருகின்ற போது அதை எரிய வைத்து அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். பள்ளிவாசல் முழுவதும் பிரகாசமாக இருக்கிறது. இதை செய்தது யார் என்பதாக கேட்கிறார்கள். தமீமுத்தார் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொண்டு வந்து முன்னிறுத்துகிறார்கள். முன்னிறுத்திய போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து ஆனந்தத்தில் நவ்வரல்லாஹு அலைக்க ஃபித் துன்யா வல் ஆகிரா என்பதாக துஆ செய்தார்கள் என்பதை ஹதீஸில் பார்க்கிறோம். இந்த பள்ளிவாசலை பிரகாசத்தை ஏற்படுத்தியதை போல வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உங்களுக்கு பிரகாசத்தை தருவானாக என்பதாக துஆ செய்தார்கள் என்றால், பள்ளிவாசல் செய்யும் பள்ளிவாசல்களுக்காக நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் பள்ளிவாசலை கட்ட, பள்ளிவாசலை அலங்கரிக்க, பள்ளிவாசலை விரிவுபடுத்த என்று எந்தெந்த வகையிலெல்லாம் நாம் நம்முடைய உழைப்பை சிந்துகிறோமோ அத்தனையும் இறை பொருத்தத்திற்குரியது, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்திக்குரியது என்பதை பார்க்கிறோம். அந்த வகையில் இதற்காக முயற்சித்தவர்கள், இதற்காக உழைத்தவர்கள், இதை முன்னின்று நடத்தியவர்கள் அனைவருக்கும் உலமாக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வல்ல இறைவன் அல்லாஹு தாலா இந்த செயலை, இந்த மஸ்ஜிது கட்டப்படுற பணிகளை கபூல் செய்து மென்மேலும் அல்லாஹு தாலா இந்த மஹல்லாவை ஒரு சிறந்த மஹல்லாவாக உருவாக்கி மக்களுக்கு எடுத்துக்காட்டாக அமைகின்ற நல்ல வாய்ப்பை தந்தருள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி. வாஹித் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். அழகாக சுருக்கமாக வாழ்த்துரை வழங்கிய ஹஜரத் அவர்களுக்கு நன்றி. வாழ்த்துரையின் நிறைவாய்.